ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மல்கியா 4வது அதிகாரம் 2வது வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவர் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. உம்முடைய மகிமையின் பிரசன்னம் பின்னே காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடியினால் நாங்கள் அசைக்கப்படாதபடி இருந்தோமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பகலில் வெயிலாகலும் இரவிலே நிலாவாகலும் எங்களை சேதப்படுத்தாதபடி காத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி காத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க கிருபை கொடுங்க. தேவ உறவு பலப்பட கிருபை கொடுங்க. அதிகாலை ஜெபங்களை ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்திலையும் கட்டும்படியாக இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிற புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் நிரப்புங்கப்பா. இந்த நாளிலும் நீர் கொடுத்த வாக்கின்படியே ஆண்டவரே உம்முடைய நாமத்திற்கு பயந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் நீதியின் சூரியன் உதிக்கட்டும் அப்பா. உம்முடைய செட்டையின் கீழ் இருக்கிற ஆரோக்கியத்தை கொடுப்பீராக ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே எல்லா பலவீனத்தை மாற்றி போடுங்க. சோர்ந்து போன சூழ்நிலைகளை மாற்றி போடுங்க. துவண்டு போயிருக்கிற நிலைமைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. எல்லா விதத்திலையும் ஆவிக்குரிய ஆரோக்கியம், பூமிக்குரிய ஆரோக்கியம், உலகத்தின் காரியங்களால் வருகிற ஆசீர்வாதத்தின் ஆரோக்கியம் உண்டாகும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு ஜனங்களும் கர்த்தாவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறட்டும். குடும்பங்கள் செழித்தோங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த இரவு நேர ஜெபத்தை கேட்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் வெளிப்புறமாய் அற்புதம் செய்வீராக அப்பா. சாட்சிகளை எழுப்பி தருவீராக. உம்முடைய திருநாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.